நாளை நவம்பர் எட்டாம் தேதி அண்ணன் செந்தமிழன் seeman அவருடைய பிறந்த தினம். நாளைக்கு அந்த சிறப்பான நாளில் தவெக தலைவர் விஜய் அவருடைய கடைசி படமாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த படத்தோட முதல் பாடலை வெளியிடுகிறார். என்ன சீமானுடைய பிறந்த தினத்தன்று விஜய் பாட்டை வெளியிடுறாருன்னா என்னவா இருக்கும்? நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்லாம் அண்ணன் seeman அவர்களை கொண்டாடுவாங்க, அண்ணன் seeman அவருடைய பேச்சு எடுத்து பரப்புவாங்க, அண்ணன் seeman அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க. சோசியல் மீடியா முழுவதுமே அண்ணன் சீமானுடைய பேச்சாகத்தான் இருக்கும். நாளைக்கு முழுவதுமே எப்பவுமே அப்படிதான் இருக்கு. இதுதான் நாளைக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு இருக்கும். அண்ணனுடைய சீமானுடைய அண்ணன் seeman அவருடைய பிறந்த தினத்தன்று அதிகமாக அதை வந்து பேசு பேசப்படுபவராக மாற்றுவாங்க. அண்ணன் சீமானுடைய பேச்சு எடுத்து போடுவாங்க, ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த நாளன்று நம்ம ஒரு போஸ்ட் வெளியிட்டு நம்முடைய பேரை வந்து ஒரு ஃபார்மில் வச்சுக்குவோம் அப்படின்னு விஜய் நினச்சி செய்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, அது அப்படி இல்லை, அப்படி இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு இப்படி தோணுச்சுன்னா உங்களுடைய புரிதலுக்கு சரி இருக்கட்டும். சரி, இன்ட்ரோ போட்டுருவாங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஜயுடைய கடைசி படமாக ஜனநாயகன் படத்தை சொல்றாங்க. அது வந்து ஹெச் வினோத் அவர்கள், ஆ வினோத் அவர்கள் அந்த படத்தை வந்து இயக்குறாங்க. அவருடைய படத்தில் வந்து எப்பவுமே வந்து ஒரு சமூக கருத்து இருக்கும். அது மாதிரி தான் அவர் படத்தை எடுப்பாப்புல வினோத் அவர்கள். சரி, விஜயுடைய கடைசி படத்தை அவர் எடுக்கிறாரு. அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, விஜயுடைய படங்கள் எத்தனையோ படங்கள் கமர்ஷியல் படங்கள் வந்திருக்கு. சும்மா அந்த அரசியல் கருத்து இல்லாத இப்போ லியோ போன்ற, கோட் போன்ற இந்த மாதிரி படங்கள்லாம் வந்திருக்கு. கடைசி படம் என்று சொல்லக்கூடிய இந்த படம் அது என்னங்க அரசியல் சார்ந்து இருக்கு அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ம் யோசிச்சிருக்கீங்களா? இப்போ யோசிங்க, இனிமேல் யோசிங்க. அப்படி இங்கிட்டு வருவோம். நாளைக்கு அண்ணன் சீமானுடைய பிறந்த தினம். அண்ணன் seeman அவர்களுடைய பிறந்த தினத்தன்று இந்த பாடலை வெளியிடுவதற்கான காரணம் என்ன அப்படி நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டிய தேவையில்லை. அவங்க என்ன நினச்சி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையான நோக்கம் என்னவா இருக்குது தெரியுமா? எவனோ ஒரு ஜோசியக்காரன் கூப்பிட்டு சொல்லி கொடுத்துருக்கான், இந்த மாதிரி உங்களுக்கு சனிக்கிழமை தாங்க ராசி, அதனால் சனிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அது உருப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. அந்த ஜோசியக்காரன் பேச்சை கேட்டு தான் நாளைக்கு சனிக்கிழமை தானே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமை அன்று அந்த பாடலை வெளியிடுகிறார். அது எதேச்சியா அண்ணன் சீமானுடைய பிறந்தனம் வந்துருச்சா என்னங்கிறது தெரியல, இல்லை வேற ஏதாவது உள்நோக்கத்தோட வெளியிடறாங்கன்னு தெரியல. அது சரி, இதுக்காக என்ன பாடல் தானே வெளியிடுறாங்க, அது எப்படியும் அரசியல் சார்ந்த கருத்தாகத்தான் அந்த பாடல் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியுது. ஏன்னா அந்த படமே அரசியல் சார்ந்த படம் தான். சரி, அப்படி படத்துக்கு வருவோமே. விஜய் எத்தனையோ படத்தில் நடிச்சிருந்தாலும் அதெல்லாம் கடைசி படம் அரசியல் படமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் எல்லாருமே எழுப்பணும். அது குறிப்பாக எப்போ வெளியாகுதுங்கிறதே பார்க்கணும். பொங்கலுக்கு வெளியாகதான், ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கலுக்கு முன்பாக அதை படத்தை வெளியிடுறாங்க. அது என்னங்க தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அது ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எதுக்குங்க இந்த படத்தை வெளியே வெளியிடணும்? இதுதாங்க சூழ்ச்சி. சூழ்ச்சி அரசியல் என்ன தெரியுமா? இதான் சூழ்ச்சி அரசியல். இந்த சூழ்ச்சி அரசியலை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். திமுக காரன் பணத்தை கொடுத்து வாக்கு வாங்குறான் அப்படின்னா, விஜய் காசு கொடுத்து படத்தை பார்க்க வச்சு ஓட்டு வாங்குறதுக்கான வேலையை பார்க்குறாப்புல. இந்த விடயத்தை நம்ம மறந்துட்டு போயிடக்கூடாது. இதை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும். எத்தனை படம் நினச்சி, இப்போ கோட் இருக்கட்டும், அது அரசியல் சார்ந்த படமா, சமூக கருத்து இருக்கக்கூடிய படமா? இல்லை. இப்போ லியோ வந்துச்சு, அது அரசியல் கருத்து இருக்கக்கூடிய படமா, மக்கள் சார்ந்த படமா? இல்லை. ஆனால் கடைசி படம் ஏன் ஜனநாயகம் என்பது அரசியல் கருத்தாக வருகிறது? கட்சி ஆரம்பிச்ச பிறகு அந்த படத்தில் ஈடுபாடு காட்டுறார் விஜய். அதே போல் கடைசி படமாக வருகிறது, அதுவும் தேர்தலுக்கு முன்பாக வெளியாகிறது. ஏன்? ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பாக அந்த படத்தை போட்டுவிட்டோம்னா நம்ம ரசிகர்கள் இருக்காங்க தற்கூரிங்க, இவங்க என்ன செய்வாங்க, இந்த படத்தை பார்ப்பாங்க. அந்த படத்தில் விஜய் என்ன மாதிரியான அரசியல் பேசியிருப்பாரு, மக்களுக்கு போராடுறது போலையும் மக்களுக்காக உழைக்கிறது போலையும். எப்படி சர்க்கார் படம் வந்துச்சுல, அதே அதோட டூ பாயிண்ட் ஓ மாதிரி தாங்க இருக்கும் இந்த படம், உறுதியாக சொல்ல முடியும். எதுவாக எது ஏதாவது மக்களுக்கு பிரச்சனைனா உடனே களத்தில் இறங்கி விஜய் வந்து போராடுற மாதிரி, விஜய் வந்து எல்லாமே செய்யற மாதிரி, பரட்டி போடுற மாதிரி, இந்த மாதிரி மக்களுக்காக விஜய் போராடுறா அப்படிங்கிற மாதிரி, ஒரு பெரிய தலைவரா அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை காட்டி விட்டுட்டு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கிய பிறகு மக்கள் மத்தியில் ஒரு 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 உளவியல் இருக்குங்களே, விஜய் மாசுங்க உண்மையிலே மக்களுக்கு செம்மையாக செய்வாருங்க, அது கட்சி வர ஆரம்பிச்சிருக்காரு, தேர்தலை போட்டிட்டு போறாரு, படம் வெளியாகும், நல்லா ஓடும், அடுத்து ஓடிடியில் வரும், அதுக்கப்புறம் தேர்தல், எல்லாரும் அந்த படத்தை பார்த்துட்டு விஜய் நல்லா செய்வாருங்கன்னு சொல்லி ஓட்ட போட்டு விட்டுறான். இந்த மனநிலையை தான் விஜய் வந்து தன்னுடைய ரசிகர்களையும் மக்களையும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இது உண்மை, சத்திய உண்மை. இல்லைன்னா இந்த படத்தை கொஞ்சம் தள்ளி வெளியிட்டு சொல்லுங்க, தேர்தலுக்கு பிறகு வெளியிட்டு சொல்லுங்க, வெளியிடவே மாட்டாங்க. கரெக்டாக தேர்தலுக்கு முன்பாக ரெண்டு மாதம் முன்னாடி வெளியிடணும், அதை பார்த்துட்டு நமக்கு ஓட்டு போட்டணும். ஏன்னா இந்த இந்த கூட்டமே நம்ம தாவேக்காரங்க எதுக்கு தற்கொலை தற்கொலைன்னு சொல்ல தெரியுமா? முதல்ல விஜய் கட்சியில ஏன் சேர்ற நீ அப்படின்னு கேட்டால், விஜய் வந்து புரட்சி பண்ணி எவனும் பேச மாட்டேன், சத்தியமாக பேச மாட்டேன். விஜய் எனக்கு பிடிக்கும், விஜய் எனக்கு ரொம்ப பிடித்தமான நடிகர், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கும் போது அவர் நல்ல சிவர் நினைக்கிறோம், அதனால சேர்றோம். அதுலேயே தெரிய வேணாமா அவன் தற்கூரின்னு? பெருசாலாம் நீங்கள் பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒருத்தர் நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நடிப்பார் நல்லா, எனக்கு விஜய் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நடிப்பாருங்கிறதுக்காகவே அவருக்கு நான் ஓட்டு போடுவேன், அவர் கட்சியில் சேர்ந்திருக்கேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அவனை தற்கூரின்னாம எப்படி நீங்கள் சொல்றது? அப்புறம் கோச்சுக்கிறாங்க தற்கூரினா, தற்கூரினா எப்படா சொல்றது? இவ்வளோதான். அப்போ இந்த மனநிலை தான் எல்லாமே இருக்காங்க. இது வரைக்கும் விஜய் நீங்கள் நல்லா புத்தகம் படிங்க, நீங்கள் இதை இந்த இந்த புரட்சியாளர்களை பற்றி வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுங்க, இது இது மாதிரி ஏதாவது நெறிப்படுத்தியிருக்காரா? ஒரு கூட்டம் நடக்க வேண்டும் என்றால் இப்படி தான் நடக்க வேண்டும், பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது, மரத்தில் ஏறக்கூடாது, கரண்டகம்பில் ஏறக்கூடாது, தாவக்கூடாது, கூரை பிச்சு வீட்டை நாசப்படுத்தக்கூடாது, பல்ட்டி அடிக்கக்கூடாது மரத்துலேருந்து மரத்துக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்காரு விஜய்? என்னைக்குமே சொன்னது கிடையாது. அப்போ அதனால தான் சொல்கிறோம், விஜய் அந்த தற்கொலை கூட்டத்தை அப்படி தற்கொலையாகவே வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
மூலதனமே அவருக்கு படம் தான். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இப்போ seeman எங்கேருந்து வந்தார்? அவரும் திரை திரை சினிமாவிலேருந்து தானே வந்தார், திரைத்துறையில தானே வந்தார். டே பைத்தியக்காரங்களா? ஆனால் seeman அவர்களும் திரைத்துறையிலேருந்து தான் வந்தார். அவர் ஒரு இயக்குனர் தான், மாற்று கருத்து இல்லை. சினிமா பின்புலத்திலிருந்து வர வேணாம்னு சொல்லலை, ஆனால் சினிமாவையே மூலதனமாக வச்சுட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம் நம்ம. ஆனால் seeman அவர்கள் திரைத்துறையிலிருந்து ஒரு தொழில், அவருடைய தொழில் திரை, அதுலேருந்து அப்படி வந்தார்னா அவருடைய ரசிகரை கூப்பிட்டு வாங்கப்பா, சங்கத்து நிர்வாகிகளை வாங்கப்பா, ரசிகர் மன்ற உறவுகளை வாங்கப்பா, நல்லா நான் டைரக்ஷன் பண்ணுவோம்ப்பா, நீங்களாம் யார் யார் கூட இருக்கீங்களோ நீங்களாம் அந்த பொறுப்பாளர்ப்பா அப்படின்னு வரல. ரசிகர்களை seeman எனக்கு பிடிக்கும்பா, நல்லா டைரக்ஷன் பண்ணுறாரு, தம்பி படம் சிறப்பாக ஓடிச்சு, அந்த படத்தை பார்த்து சீமானுக்கு ரசிகர் ஆயிட்டேன் அப்படின்னு வரக்கூடியவர்கள் இன்றைக்கு நாம் தமிழர் பொறுப்பாளராக இல்லை. ஆனால் விஜய்க்கு விஜய் பிடிக்கும், விஜய்க்கு போஸ்ட் ஓட்டுவேன், விஜய் படத்துக்கு ஃப்ளெக்ஸ் அடிப்பேன், விஜய் நூறுரூவா டிக்கெட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்க சொன்னால் கூட நான் பிளாக்ல ரெண்டாயிரம் விற்று கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி விஜய்க்கு முழுக்க முழுக்க விஜய்க்கு விஜயுடைய புகழை, விஜயுடைய நடிக்க நடிப்பை பார்த்து ரசித்தவர்கள், ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்களை இன்றைக்கு நிர்வாகியை மாற்றிருக்கிறார். இப்போ ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. விஜய் ஏதாவது சொன்னோம்னா அதுக்கு கருத்தியலுக்கு பதில் பேச தெரியாது. விஜய் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு கருத்தியல் ரீதியாக நம்ம விமர்சிச்சோம் அப்படின்னா அந்த கருத்தியலுக்கு அவன் பதில் சொல்ல மாட்டான், பதிலே சொல்ல மாட்டான். என்ன செய்வான் மாறாக, எங்கள் தளபதி பற்றி பேசுவியா அப்படி கெட்ட கெட்ட திட்டுவான். அவனுக்கு அதான் தெரியும். அதான் சொல்லுவான் தற்கொலை கூட்டம்னு. இந்த சினிமாவை வைத்து கொண்டு கடைசி நேரத்தில் இந்த படத்தை காமிச்சு இந்த படத்தை வெளியிட்டு கடைசி படம்னு நல்லா ஓட வச்சிடலாம். கடைசி படம்னு வெளியிட்டோம்னா நல்லா ஓட வச்சிடலாம், அது மொக்க படமாக இருந்தாலும். அதில் அரசியல் கர அரசியல் சார்ந்த கருத்தை சொல்லி விட்டோம்னா நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம செயல்படுத்த போகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியும் உளவியலாக உருவாக்கி விட்டுறலாம். அப்போ முழுக்க முழுக்க ரசிகர்கள், சினிமா, படம் இதை காட்டி முதலமைச்சர் ஆயிரலான்னு ஒரு விஜய்க்கு ஒரு எண்ணம் இருக்குல்ல, இதைத்தான் சொல்கிறேன். திமுக காரன் பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிக்கிறான். அதே போலதான் விஜய் பணத்தை வாங்கி படத்தை பார்க்க வச்சு ஜெயிக்க பார்க்குறாப்புல. இந்த அரசியலை, இந்த நுட்பமான அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜனநாயகன் படத்து படம் வந்து இந்த நேரத்தில் பொங்கல் நேரத்தில் வெளியாகுதுன்னா அதற்கு காரணம் தான். ஏன் தீபாவளிக்கு லீவு தானே மறந்துடுவாங்கல்ல. இப்போ தீபாவளி வெளியிட்டா நாலு மாதம் ஆயிரும், அஞ்சு மாதம் ஆயிரும் தேர்தல் வர்றதுக்கு, மறந்துடுவாங்க. இப்போ அப்போ அந்த தாக்கம் இருக்காது, அந்த வை ஹைப் இருக்காது, வைப்பு இருக்காது. அப்போ அந்த பொங்கல் வெளியிட்டோம்னா தேர்தல் வந்துடும், அப்படியே முடிச்சு விட்டுலாம். ஃபுல் பிளானு. விஜய் சும்மா நிற்கிறீங்களா? உழைப்பார் கிளிப்பார்னு வச்சுட்டு இருக்காங்க எல்லாரும். ஆபத்தான அரசியலை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. மக்களுக்கு எதனா பிரச்சனை ஒருத்தர் போய் பார்க்க மாட்டான், செத்தா கூட போய் பார்க்க மாட்டான், என்னன்னு கூட போய் கேட்க மாட்டான் அந்த தாவை கேட்கறேன். இவங்க நம்பி நீங்கள் ஓட்டு போட போறீங்க? இதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு விஜயுடைய பாட்டு வெளியாகுதுல, அதில் அவர் என்ன புரட்சி கிழிச்சிருக்காருங்கிறத பார்ப்போம். இல்லை அதுவும் மற்ற மற்ற பாடல்கள் போல இருக்காங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வச்சு செய்வோம். ஆக மொத்தத்தில் விஜயுடைய அரசியலை தோலுரிப்போம். விஜயுடைய போலித்தனமான இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியலை தோலுரிப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.